கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் கோவை நகரில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக உள்ள மருதமலையில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இயற்கை எழில் சூழ கடல் மட்டத்திலிருந்து சுமார் எழுநூற்றி நாற்பத்தி ஓரு மீட்டர் உயரத்தில் ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் அழகுற அமைய பெற்றுள்ளது. பழமையும் பெருமையும் வாய்ந்த கொங்கு நாடு. அப்பெருமை மிக்க கொங்கு வள நாட்டிலே மங்கா புகழாக விளங்குகின்ற அணி கொங்கு மேற்றலையாம் மருதமலை என்னும் திருத்தலம் தொன்மையான திருத்தலம் ஆகும். கச்சியப்ப முனிவர் தாம் அருளிய பேரூர் புராணத்தில் மருதவரை படலம் அபய படலத்தில் மருதமலையை குறித்து சிறப்பித்து கூறியுள்ளார். மருதமலை திருத்தலம் கொங்கு சோழர்களால் முதன் முதலில் நிர்மாணிக்கப்பட்டது. மேலும் விஜயநகர பேரரசர்கள் மற்றும் கொங்கு சிற்றரசர்களால் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது.